ஹலோ மக்களே, week 14ல் ஜீ தமிழ் சீரியல்களோட TRP ratings என்ன அண்ட் எந்த சீரியல்கள் எந்தெந்த இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இந்த வாரமும் பலர் மனதை கொள்ளை கொண்டு அதே முதல் இடத்துல பிடிக்கிற சீரியல் கார்த்திகை தீபம். இதோட TRP rating 4.56. ரெண்டாவது இடத்துல சந்தியாராகம், இதோட TRP rating 4.39. மூணாவது இடத்துல அண்ணா, இதோட TRP rating 4.27. நாலாவது இடத்துல கெட்டி மேளம் கெட்டி மேளம், இதோட TRP rating 2.97. அஞ்சாவது இடத்துல வீரா, இதோட TRP rating 2.94. ஆறாவது இடத்துல நினைத்தாலே இனிக்கும், இதோட TRP rating 2.38. ஏழாவது இடத்துல வள்ளியின் வேலன், இதோட TRP rating 2.15. எட்டாவது இடத்துல இதயம், இதோட TRP rating 1.68. ஒன்பதாவது இடத்துல மாரி, இதோட TRP rating 1.66. பத்தாவது இடத்துல மனசெல்லாம், இதோட TRP rating 1.51. 11வது இடத்துல ராமன் தேடிய சீதை, இதோட TRP rating 1.45. 12வது இடத்துல நானே வருவேன், இதோட TRP rating 1.35. 13வது இடத்துல மௌனம் பேசியதை, இதோட TRP rating 1.29. 14வது இடத்துல லட்சுமி கல்யாணம், இதோட TRP rating 1.15. இது இந்த வாரத்தோட நிலைமை தான். அடுத்த வாரம் எந்தெந்த சீரியல்கள் எந்தெந்த இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அண்ட் இந்த வாரத்தில் உங்களுக்கு எந்த சீரியல் ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.